Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் பரிபூர்ண இறைவன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினம் நலம் பெற முடியும் என்ற விஷயங்களை ஜோதிட ரீதியாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினாறாம் இடத்தில் சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களில் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கல்வியில் அதிகமாக ஆர்வம் ஈடுபடக்கூடிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் புதுசு புதுசா எந்த விதமான ஒரு மொழிகளையும் அல்லது எந்த விதமான ஒரு கலைகளையும் கற்பதற்கு உகந்த நாள். இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கான ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும். எளிதில் உங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய புகழ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. விளையாட்டுகள்ல இன்னைக்கு வெற்றிகள் அதிகமாக ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் உங்களுக்கு விளையாட்டில் ஈடுபடுபவர்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. மேலும் இன்றைய தினம் இளம் வயதினருக்கு, அதாவது மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுதுங்க. இப்பொழுது உங்களுக்கு தேவையான உயர்கல்விக்கான உதவிகளும் தகுந்த ஆலோசனைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமையை அதிகரிக்கும். வாக்கு சாதுரியம் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்வில் நிறைய வளங்கள் சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க உணர்ச்சிவசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா அது உங்க குழந்தைகளை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது ஒரு அசையா சொத்துக்கள், நிலம், மனை போன்றவற்றில் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது பணத்தை நீங்களே ஹேண்டில் பண்றது ரொம்ப அவசியம். உங்க நண்பர்கள், உறவினர்களை அனுமதிக்காதீங்க. இன்றைய தினம் நீங்கள் விரைவிலேயே உங்க பட்ஜெட்டை வந்து மீறிடுவீங்க. எனவே செலவுகளை சற்று கட்டுப்பாடாக செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை நீங்கள் வீணாக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஓய்வு நேரத்தில் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்ய நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுடைய அவருடைய பழைய நினைவுகளை நினைவு கூறும் பொழுது உங்களை அதிகமாக மிஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களுடன் சுவாரஸ்யமாக பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆனாலும் பேசும்பொழுது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நிதானமாக பேசுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில சில சங்கடங்களை தவிர்க்க முடியும். இன்றைய தினம் வருமானம் திருப்திகரமாக அமையும். குடும்பத்துல அதிகமான சந்தோஷங்கள் வளங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் அமைதியுடன் மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். இன்றைய தினம் அலுவலகத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு, வீட்டிலும் மகிழ்ச்சிகள் உண்டு. அலுவலக பணிகளில் நல்ல உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க பர்சனல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. வெற்றிகள் இன்றைய தினம் அதிகமாக ஈட்டக்கூடிய ஒரு நாளா விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது வா பேச்சு திறமை மூலமாக நீங்கள் நிறைய காரியங்களை சாதிக்க முடியும். எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலுடைய rasi palangal நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருதாங்கிறத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது rasi palangalai நீங்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே எனக்கு மாபெரும் சப்போர்ட் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏற்கனவே ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. அடுத்த டார்கெட்டான ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும் அப்படின்னா புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எனது உளமார்ந்த நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர், வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு நாளுங்க. வெளியூர் பயணங்கள் நீங்க செய்றீங்க அப்படின்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான அனுபவங்களும் நல்ல நன்மைகளும் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரத்துல சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் அமையும். எனவே மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு தகுந்தாற்போல் சூழ்நிலைகள் அமையும். எனவே மனதிற்கு மகிழ்ச்சியான உற்சாகமான நாள் இன்றைய தினம் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இல்வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரிச்சு போறது முக்கியங்க. தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும் என்றாலும் இன்றைய தினம் தேவையில்லாத கோபத்தால் கடுஞ்சொற்களை நீங்கள் பேசிவிட வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் சில உறவினர்கள் வருவாங்க. அவர்கள் மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் கூடினாலும் இன்றைய தினம் இலக்கியம் மற்றும் எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான வகையில் நீங்கள் செலவுகளை பட்ஜெட் போட்டு உங்க பணத்தை வந்து நீங்களே மேனேஜ் பண்றது ரொம்ப அவசியம். மற்றவர்களை நம்பி இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள சொல்லி மற்றவர்களுக்கு கட்டளையிடாதீர்கள். உங்களது செலவுகளை நீங்களே மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னா சில பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ண முடியுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்கள். நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. எனவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை எங்களது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதை இங்கே தாராளமாக சொல்லலாங்க. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.